சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி வரும் டிசம்பர் இருபதாம் தேதி புதன்கிழமை அன்று மாலை நான்கு ஐம்பது மணிக்கு மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ந்து காலபுருஷ தத்துவப்படி லாப வீட்டில் அமர்கிறார். இதன் காரணமாக பலருக்கும் அவர்களின் ஜாதக பலன்கள் மாற்றமடையும். இந்த காலத்தில் நளனின் சரிதத்தை படிப்பவர்கள், கேட்பவர்கள் சனீஸ்வரரின் பிடியில் இருந்து விடுபடுவர் என்பது ஐதீகம். ஆனால் நளனின் பூர்வ ஜென்ம கதையை கேட்பவர்களைத்தான் சனீஸ்வரர் பிடிக்கவே மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. நளனின் அந்த பூர்வ ஜென்ம கதை என்ன என்பதையும், thirunallar தர்பாரண்யேஸ்வரர் கோவிலின் முக்கியத்துவங்கள் மற்றும் அந்த கோவிலில் எப்படி வழிபடுவது என்றும், இறுதியாக நாம் இன்று படிக்கும் நள சரிதத்தை வடமொழியில் இயற்றிய ஸ்ரீஹர்ஷர் மகானின் மனதை உருக்கும் வாழ்க்கை குறிப்பையும் இந்த பதிவில் பார்க்கலாம். மகாபாரதத்தில் இடம்பெற்றிருக்கும் nala saritham நளதமயந்தியின் வாழ்க்கையை விவரிக்கிறது. தருமருக்கு முன்னரே சூதாட்டத்தில் அனைத்து செல்வங்களையும் இழந்து படாத கஷ்டங்களையெல்லாம் அனுபவித்தவர் நள மகாராஜா. பேரழகும் பெருஞ்செல்வமும் பெற்று திகழ்ந்ததைப் போலவே அளவற்ற துன்பங்களையும் எதிர்கொண்டு வாழ்ந்தவர். நிடத நாட்டு மன்னரான நளன் விதர்ப தேசத்து இளவரசியான தமயந்தியை மணந்த கதையும் பின்னர் பிரிந்து திரிந்த சோக வாழ்க்கையையும் நாம் அறிவோம். ஆனால் இவர்களின் பூர்வ ஜென்ம கதையும் சொல்லப்படுகிறது. அதுவே நளசரிதத்திற்கு முன்னோடி என்பது ஆன்றோர்களின் கருத்து. அயோத்தியை அடுத்த காட்டுப்பகுதியில் வாழ்ந்தவர் ஆகுகன் ஆகுகி தம்பதியினர். வேடுவ இனத்தைச் சேர்ந்த போதிலும் இவர்கள் உயிர்கொலை செய்யாத உத்தமர்கள். சிவனின் மீது மாறாத அன்பு கொண்ட ஆகுகன் தினமும் ஒருவேளை மட்டுமே காட்டுக்குள் சென்று உணவு தேடுவான். அதுவும் தானாக விழுந்த காய்கனிகளை மட்டுமே எடுத்து வருவான். அவற்றை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு மனைவியோடு பங்கிட்டு உண்பான். அப்படி ஒரு நாள் உணவு தேடி சென்றபோது மாலை வரை அலைந்து திரிந்தும் ஒரே ஒரு மாம்பழம் மட்டுமே அவருக்கு கிடைத்தது. இதை கொண்டு வந்து பசியோடு இருந்த மனைவியிடம் கொடுத்து சாப்பிடச் சொன்னான் ஆகுகன். மனைவியோ குளித்து முடித்து சிவபூஜை செய்த பின்னர் இருவருமே சாப்பிடுவோம் என்றார். பூஜை முடித்து உண்ணப்போகும் நேரத்தில் வந்து சேர்ந்தார் ஒரு சிவனடியார். விருந்தினர் என்போர் புண்ணியத்தை தரும் இறைவனுக்கே சமம் என்று கருதிய தம்பதியினர் அவருக்கு அந்த பழத்தை கொடுத்து உண்ண செய்தனர். சின்னஞ்சிறிய அந்த குடிலில் மூவர் தங்க வசதி இல்லாததால் தனது மனைவியை அந்த அடியாருக்கு துணையாக வைத்துவிட்டு வெளியே காவலுக்கு நின்றான் ஆகுகன். கொடிய மிருகங்கள் உலாவும் அந்த காட்டில் சிவனடியாருக்கு ஒரு துன்பமும் நேரக்கூடாது என்ற நோக்கத்தில் இரவு முழுக்க அங்கேயே காவல் இருந்தான். உள்ளே இருந்த ஆகுகி இரவு முழுக்க அடியாருக்கு கால் பிடித்தபடி பாத சேவை செய்தார். அவர் உறங்கியதும் கணவனை பார்க்க எழுந்தபோது அவர் மீண்டும் உறக்கத்தில் முணங்கவும் தம்மால் அவர் தூக்கம் களையக்கூடாது என்று சேவையை தொடர்ந்தார். வீடு தேடி வந்த சிவனடியாரை இவர்கள் கவனித்த விதத்தைக் கண்ட சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அழகிலா விளையாட்டுச் சொந்தக்காரரான ஈசன் வேடுவ தம்பதியினரின் பெருமையை உலகறிய செய்ய எண்ணினார். காவலுக்கு இருந்த வேடவனின் மேல் ஒரு சிங்கத்தை ஏவினார். கோரப் பசியோடு விரைந்து வந்த சிங்கத்திடம் தாமே வலிய சென்று வணங்கினான் ஆகுகன். தன்னை நாடி வந்திருக்கும் அதிதியின் தூக்கம் கலையாமல் இருக்க சத்தமின்றி தன்னை வேறு ஒரு இடத்தில் வைத்து உண்ணுமாறு வேண்டினான்.
ஒரு மனிதன் தன்னிடம் பேசுவதையும் தன்னை உண்ணுமாறு வேண்டுவதையும் எண்ணி வியந்தது சிங்கம். அவனை பாராட்டி ஆகுகனை விட்டு விடுவதாகவும் அதற்கு பதில் வீட்டில் உள்ள வேறு ஒருவரை உண்ணுவதாகவும் கூறியது. ஆனால் அதை மறுத்த ஆகுகன் தன்னை நாடி வந்திருக்கும் அதிதியை கொல்வது பாவம், அவருக்கு பாத சேவை செய்யும் தன் மனைவியை கொல்வது அடாத செயலே என்று கூறி தன்னையே கொன்று பசியை தீர்த்து கொள்ளுமாறு வேண்டினான். சிங்கமும் ஆகுகனை கொன்று தின்னத் தொடங்கியது. அப்போதும் ஒரு சத்தம் கூட போடாமல் தன்னையே கொடுத்தான் ஆகுகன். பொழுது விடிந்தது. வெளியில் வந்த ஆகுகி மாமிசத்தின் மிச்சத்தையும் ஆடைகளையும் கண்டு இறந்து கிடப்பது தனது காதல் கணவனே என்று அறிந்து துடித்தாள். மனம் வெடித்தாள். வந்திருந்த சிவனடியாரும் மனவேதனை கொண்டார். தன்னுயிரை காட்டிலும் பிரியமான கணவன் மாண்ட பின்னர் தான் வாழ தேவையில்லை என்று கருதிய ஆகுகி குடிசைக்குள் நுழைந்து தீ வைத்துக் கொண்டாள். கீழிருந்து மேலாக பற்றிய தீ அக்னி பகவானையே சுட்டது. ஆதி பரம்பொருளான சிவனையும் தொட்டது. விடையேறி உமையம்மையோடு அங்கே காட்சியளித்தார் பரமேஸ்வரன். தீ மலர்குவியலானது. மாமிச பிண்டத்தில் இருந்து ஆகுகன் எழுந்தான். மலர்குவியலில் இருந்து ஆகுகி எழுந்தாள். சிங்கம் சனீஸ்வரரானார். சிவனடியார் இந்திரனானார். அந்த இடமே சொர்க்கலோகமாக மாறியது. தன்னை நாடி வந்த அதிதிக்கு தன்னையே கொடுத்த அந்த வேடுவ தம்பதியினரை எல்லோரும் வாழ்த்தினர். அடுத்த பிறவியில் அரச குடும்பத்தில் பிறந்து எடுத்துக்காட்டான தம்பதிகளாக வாழ்வீர்கள் என்று சிவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அந்த ஆகுகனும் அவரது மனைவியுமே அடுத்த பிறவியில் நளனாகவும் தமயந்தியாகவும் பிறந்தார்கள். இனி நளச்சரிதத்தை சுருக்கமாக பார்க்கலாம். நிடத நாட்டு மன்னன் நளன் விதர்ப தேசத்து இளவரசி தமயந்தியை திருமணம் செய்தான். தமயந்தியை தேவர்கள் மணக்க விரும்பினர். ஆனால் நளனை அவர் திருமணம் செய்ததால் பொறாமை கொண்டு சனீஸ்வரனை நாடினர். சனீஸ்வரன் நளனின் தூய்மையான மனநிலையை அவர்களுக்கு உணர்த்த அவரை ஏழரை ஆண்டுகள் பிடித்து துன்பப்படுத்தினார். மனைவி மக்களையும் உடுத்தும் துணியையும் கூட இழந்து அவஸ்தைப்பட்ட மன்னன் நளன் எதற்கும் கலங்கவில்லை. ஒரு கட்டத்தில் thirunallar தர்பாரண்யேஸ்வரரை நளன் வணங்கினார். உடனே சனி பகவான் அவரை விட்டு விலகினார். மேலும் நளனின் வேண்டுகோளின்படி இதே தலத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து ஈஸ்வர பட்டத்துடன் சனீஸ்வரன் என்ற பெயர் தாங்கி அருள்பாலித்தார். கிழக்கு நோக்கிய சனீஸ்வரர் என்பதாலும் சிவனருள் பெற்றவர் என்பதாலும் இவரை வழிபட்டால் சனியால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க பெறலாம் என்பது காலம் காலமாக இருந்து வரும் ஐதீகம். இனி thirunallar கோவிலின் சிறப்புகளை பார்க்கலாம். இங்கு தர்பாரண்யேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவர் தர்பையில் முளைத்த சுயம்பு மூர்த்தி, சிவலிங்கத்தின் மீது முளைத்த தழும்பும் உள்ளது. தமிழகத்தில் சப்தவிடங்க தலங்களில் திருநள்ளாறும் ஒன்று. விடங்கம் என்றால் செதுக்கப்படாத மூர்த்தி என்று பொருள். ஏழு சுயம்பு தலங்களில் திருநள்ளாறும் ஒன்று. தவிர சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நூத்தி பதினைந்தாவது தேவார தலமாகும். சிவன் பார்வதி வடிவங்களில் சோமஸ்கந்த மிகவும் தனி சிறப்பு வாய்ந்தது. இந்த சோமஸ்கந்த வடிவத்தின் பிறப்பிடம்தான் thirunallar தர்பாரண்யேஸ்வரர் கோவில். திருமால் தனக்கு புத்திரபாக்கியம் வேண்டி thirunallar தெய்வத்தை வணங்க மன்மதனை மகனாக பெற்றார். அதற்கு பரிசாக முருகப்பெருமானை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையே அமர்த்தி சோமஸ்கந்த மூர்த்தி என்ற புதிய வடிவை உருவாக்கினார்.
இந்த வடிவத்தை தேவலோகத்திற்கு எடுத்துச் சென்று வழிபட்ட இந்திரன் ஜெயந்தன் ஜெயந்தி என்ற குழந்தைகளை பெற்றான். இந்த லிங்க அமைப்பை பற்றி கேள்விப்பட்ட முசுகுந்தன் என்ற சோழ மன்னன் இந்திரனின் நன்மதிப்பை பெற்று அந்த ரூபத்தை கேட்க அவன் பக்தியை சோதிக்க நினைத்த இந்திரன் அதைப் போலவே மேலும் ஆறு ரூபங்களை உருவாக்கி இதில் எது நான் வைத்து வழிபட்ட ரூபம் என்று கேட்க முசுகுந்தன் சரியான ரூபத்தை காட்ட பக்தியில் மகிழ்ந்த இந்திரன் அந்த ஏழு ரூபங்களையுமே மன்னருக்கு கொடுக்க அவற்றை திருவாரூர், திருநாகைக்காரோணம், திருக்காராயில், திருக்கோளிலி, திருமறைக்காடு, thirunallar, திருவாய்மூர் ஆகிய ஏழு திருப்பதிகளிலும் பிரதிஷ்டை செய்தார். அதனால் இந்த ஏழு பதிகளுமே சப்தவிடங்க தலம் எனப்படுகின்றன. thirunallar என்றாலே தீர்த்தஸ்தலம் என்பதே நிஜம். தற்போது கோவிலைச் சுற்றி நலத்தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம் ஆகியவை உள்ளன. இதில் நலத்தீர்த்தத்தில் குளித்தால் சனி தொல்லை நீங்கும், பிரம்ம தீர்த்தத்தில் குளித்தால் முந்தைய சாபங்கள் ஒழியும், வாணி தீர்த்தத்தில் நீராடினால் மூடன் கூட கவி பாடுவான் என்பது நம்பிக்கை. இது தவிர அன்ன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், அஷ்டபாலகர் தீர்த்தங்கள் எனப்படும் எட்டு தீர்த்தங்கள் இருந்தன. ஒரு காலத்தில் உலகிற்கு ஏதேனும் கேடு நேர இருக்குமானால் கங்கா, பிரம்மா மற்றும் நல தீர்த்தங்களில் நீர் சிவப்பாகி விடுமாம். இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு தகுந்த பரிகார பூஜைகளை செய்து மக்கள் தப்பி இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுவதுண்டு. இனி இக்கோவிலில் சரியான முறையில் வழிபாடு செய்வது எப்படி என்று பார்க்கலாம். thirunallar செல்பவர்கள் ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே நுழைந்ததும் முதல் படியை தொட்டு வணங்க வேண்டும். ஏனெனில் இந்த வாசல்படி மாடத்தில்தான் சனீஸ்வரன் தங்கியிருப்பதாக ஒரு ஐதீகம். நளன் தர்பாரண்யேஸ்வரர் கோவிலுக்குள் நுழைந்ததுமே நியாயத்துக்கு புறம்பாக செயல்பட்டதற்காக இறைவனிடம் தண்டனை அடைய வேண்டி வருமோ என்று பயந்த சனி பகவான் வாசல் படியோடு நின்று நளனை விட்டு நீங்கிவிட்டதாக புராணம். ஆனால் இறைவன் சனீஸ்வரனின் நிலையை பாராட்டி ஈஸ்வர பட்டம் வழங்கி தன் கோயில் முகப்பிலேயே வைத்துக் கொண்டார். பின்னர் நலத்தீர்த்தத்தில் நீராடி கரையிலுள்ள நல விநாயகர் மற்றும் பைரவரை வணங்க வேண்டும். கோவிலுக்குள் உள்ள கிணறான கங்கா தீர்த்தத்தை தரிசித்து கோபுர வாசலுக்கு வந்து ராஜகோபுர தரிசனம் முடித்து உள்ளே நுழையும் போது முதல் படிக்கட்டை வணங்கி முதல் பிரகாரத்திற்கு செல்ல வேண்டும். அந்த சுவரில் வரையப்பட்டுள்ள நல சரிதத்தை பக்தி பூர்வமாக பார்த்து பிறகு காலத்திநாதரை வணங்க வேண்டும். பின்னர் சுவாமி சன்னதிக்கு சென்று மூலவரை வணங்கி தியாகவிடங்கர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். இங்குள்ள மரகத லிங்கத்தை வணங்கிய பிறகு அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, சண்டிகேஸ்வரரை வணங்கிய பின் வெளிப்பிரகாரம் செல்ல வேண்டும். அங்குள்ள தெய்வங்களை தரிசித்து கட்டைக்கோபுர வாசல் சென்று அம்பிகை பிரணேஸ்வரியை வழிபட வேண்டும். பிறகுதான் சனீஸ்வர சன்னதிக்கு செல்ல வேண்டும். சிலர் முதலிலேயே சனீஸ்வரனை தரிசிக்க சென்று விடுவர். இது சரியான வழிபாட்டு முறை அல்ல. இங்குள்ள இறைவனை பார்த்த பிறகு சனீஸ்வரரை கண்டால்தான் சனிதோஷ விமோசனம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆகவே சனி பகவானின் அருளையும் தர்பாரண்யேஸ்வரனின் அருளையும் பெறுவதற்கு மேலே கூறிய முறைப்படி வழிபடுவது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும்.
இந்த தலத்தில் நந்தியும் பலிபீடமும் சுவாமிக்கு எதிரே இல்லாமல் சற்றே ஒதுங்கியிருப்பதை பார்க்கலாம். இடையன் ஒருவன் அரசு ஆணைப்படி கோவிலுக்கு பால் அளந்து கொடுத்து வந்தான். கோவிலின் கணக்கர் பாலை தன் வீட்டுக்கு அனுப்பி பொய்க்கணக்கு எழுதி இடையனையும் அச்சுறுத்தி வந்தார். செய்தி அறிந்த மன்னன் கோபம் கொண்டு இடையனை தண்டிக்க வந்தபோது இறைவன் இடையனை காக்கவும் கணக்கனை தண்டிக்கவும் எண்ணி தன் சூலத்தை ஏவினார். அந்த சூலத்திற்கு வழிவிடவே இக்கோவிலின் பலிபீடமும் வாகனமும் சற்றே விலகியுள்ளன. சூலம் கணக்கனின் தலையை கொய்தது. இறைவன் இடையனுக்கு காட்சி தந்து அருள் புரிந்தார். கோவிலின் தென்புறம் இடையனார் கோவில் உள்ளது. இங்கு இடையன், அவர் மனைவி, கணக்கன் ஆகியோரின் உருவங்களும் உள்ளன. சனி பகவானின் தோஷம் நீங்க விரும்புபவர்கள் இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் அருளிய போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னாகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்றினல் பரமேற்றி ஆகமார்த்த தோளுடையான் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே என்று தொடங்கும் பதிகம் பாடுவது நல்லது. சமணர்களுக்கு எதிரான சம்பந்தரின் அனல்வாதத்தில் இந்த பதிகம் எழுதப்பட்டிருந்த சுவடிகள் மட்டும் கருகாமல் இருந்ததால் இது பச்சை பதிகம் என்ற சிறப்பு பெயரால் வழங்கப்படுகிறது. இனி nala saritham இயற்றிய ஸ்ரீஹர்ஷர் வரலாற்றை பார்க்கலாம். நளமகாராஜாவின் சரிதத்தை வடமொழியில் எழுதியவர் ஸ்ரீஹர்ஷர். இவருடைய தந்தை பெயர் ஸ்ரீஹிரர். ஸ்ரீஹரரின் பெரும் புலமை அவரை மன்னர் பால் ஈர்த்தது. மன்னர் அவரை தனது ஆஸ்தான புலவராக்கி பொன்னும் பொருளும் கொடுத்து ஆதரித்தார். ஸ்ரீஹரரின் மனைவி மாமல்ல தேவி. இவர்களுக்கு ஒரு மகனும் உண்டு. அவர்தான் ஸ்ரீஹர்ஷர். ஒரு சமயம் அயல்நாட்டு புலவர் ஒருவர் இந்த மன்னனின் அரசவைக்கு வந்தார். அவர் மன்னனிடம், என் புலமையோடு போட்டி போட உம்மிடம் யாராவது புலவர் இருந்தால் வரச் சொல்லுங்கள். இல்லையென்றால் ஒரு கோடி பொற்காசுகளை கொடுத்து எனது புலமைக்கு ஈடான புலமை உமது நாட்டில் இல்லை என்று எழுதி கொடுங்கள் என்றார். மன்னன் சிரித்தான். புலவரே, கர்வம் வேண்டாம். எனது சபையில் உள்ள என் ஆஸ்தான புலவர் ஸ்ரீகரர் ஒருவரே போதும் உமது சவாலை எதிர்கொள்ள என்றார். நாளை உங்களுடன் அவர் போட்டியிடுவார் என்றார் மன்னர். ஸ்ரீகரரும் தேச கௌரவத்தை காக்க அவருடன் போட்டியிட்டார். ஆனால் அவருடைய புலமை வெளிநாட்டு புலவரின் புலமை முன் எடுபடாமல் தோற்றுப் போனார். மன்னர் குனிந்த தலையுடன் ஒரு கோடி பொற்காசுகளையும் கொடுத்து தன் தேச புலமையையும் தாழ்படுத்திய ஓலை எழுதி கொடுக்க வேண்டியதாயிற்றே என்று வருத்தமுற்றார். வெட்கமடைந்த ஸ்ரீகரர் வீட்டுக்கு போய் தன்மானத்துடன் நாட்டின் கௌரவமும் தன்னால் தாழ்ந்ததே என்று வருத்தமடைந்தார். அந்த வருத்தத்தில் மயிர் நீப்பின் உயிர்வாழா கவரிமான் என்பதற்கேற்ப தனது வாழ்நாளை முடித்துக் கொண்டார். அவர் மனைவி மாமல்லதேவி அழுது புரண்டாள். என்ன செய்வது, விதி சதி செய்து விட்டது. கணவன் இல்லாத கைம்பெண்ணாக வாழ்வதை விட மானம் பெரிதென உயிர் விடுவதே மேல் என்று விரும்பினாள். ஆனால் தனது மகனை என்ன செய்வது என்ற கவலையும் கூடவே எழுந்தது. அந்த சமயத்தில் அவளின் தந்தை அவளுக்கு சிறு வயதில் சிந்தாமணி என்கின்ற மந்திரத்தை உபதேசம் செய்திருந்தார். மகளே, இந்த மந்திரத்தை பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஜெபித்தாலோ அல்லது ஒரு நாள் இரவு முழுவதும் ஒரு உயிரற்ற சடலத்தின் மீது அமர்ந்து எந்த பயமும் இல்லாமல் உச்சரித்தாலோ சரஸ்வதி மாதா உன் முன் தோன்றுவாள். நீ விரும்பும் வரத்தை அவளிடம் பெறலாம் என்று கூறியிருந்தார். தனது கணவனால் தேசத்துக்கு ஏற்பட்ட களங்கம் மகன் ஸ்ரீகிருஷ்ணனால் நீங்க வேண்டுமென விரும்பிய அன்னை தனக்கு தெரிந்த அந்த மந்திரத்தை மகனுக்கு சொல்லிக் கொடுத்து தொடர்ந்து பயிற்சி அளித்தாள். சில நாட்களில் பயிற்சி முடிந்தது. ஒரு நாள் இரவு தன் மார்பின் மீது அமர்ந்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லும்படி மகனை வற்புறுத்தினாள்.
அவன் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தனது கழுத்தை தானே அறுத்து கொண்டு மாண்டு போனாள். இதை அறியாத சிறுவன் தாயின் அரவணைப்பில்தானே இருக்கிறோம் என்ற எண்ணத்தில் மந்திரத்தை விடிய விடிய உச்சரித்துக் கொண்டே இருந்தான். இறுதியாக அவன் முன்பு சரஸ்வதி தேவி பேரழகுடன் தோன்றினாள். சிறுவனின் நாக்கில் ஓம் என்று எழுதினாள். அவன் மிக சிறந்த கவிஞனாவான் என்று வாக்களித்தாள். பிறகுதான் தாய் இறந்து கிடப்பதை அறிந்தான் சிறுவன். அவளுக்கு மீண்டும் உயிரளிக்க வேண்டினான். சரஸ்வதி அவளையும் உயிரோடு எழுப்பினாள். இந்த மகானே nala saritham இயற்றிய ஸ்ரீஹர்ஷர். இந்த வடமொழி நூல் அதிவீரராம பாண்டியன் என்பவரால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதையே நாம் இன்று படித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் பல ஆன்மீக விஷயங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.